1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
vettayan audio launch தலைவர் அவர்கள் பேசினது.
ரஜினின்னு சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லுங்கள், எதுக்கு தலைவருங்கிறீங்க?
ஐயோ சார், யார் சார், ஏன் சார் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் பேசின விஷயங்கள் இன்னைக்கு லைட்டாக மறுபடியும் சகுனி யாரு, கழுதை யாரு அப்படின்னு கிளப்பியிருக்காங்க.
புரியவே மாட்டேங்க.
அவர் யாரை சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல. பட் அந்த சகுனி, பணம் சேர்க்குற விஷயம், லைஃபுக்கு கொடுத்த அட்வைஸ் அப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. மிக நீளமாக பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி அதே மாதிரி படம் வேணும்னு கேட்குற பல இயக்குநர்களுக்கு ஒரு பதிலாகவும் அவர் சொல்லிட்டார். எனக்கு வந்து என்ன மாதிரி படங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். இதுக்கப்புறம் வர்ற இயக்குநர்கள் கூட ரஜினிகிட்ட கமர்ஷியலாக தான் படம் பண்ண போகணும், முள்ளு மலரும் மாதிரி படம் பண்ணணும், தளபதி மாதிரி படம் பண்ணணும் அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. என்னால் அந்த மாதிரி படங்களை இனிமேல் பண்ணவே முடியாது. நான் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் கமர்ஷியல் படம் தான் பண்ணுவேன், இதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கிறத நேரடியாக சொல்லியிருக்காரு. அவ்வளோதான்.
தளபதி படம் மாதிரி பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தளபதி படம் மாதிரிங்கும் போது எந்த தளபதியை சொல்றாரு?
தமிழ்நாட்டிலே 2 தளபதி இருக்காங்க. பல பேர் இப்போ அவரும் அரசியலுக்கு வந்துட்டாரா, தளபதி அழைக்கிறாருன்னொடனே பாதி பேர் திமுக மாநாட்டுக்கு போயிடுவான். விஜய்க்கு வந்து விஜய் தளபதி அழைக்கிறாருன்னு போட்டால் அந்த தளபதி அழைக்கிறாருன்னு அங்கே போயிடுவாங்க. அப்புறம் அந்த தளபதி அழைக்கும் போது இங்கே வந்துடுவாங்க. இந்த கஷ்டமே தாங்க முடியல இப்போ நமக்கு. யாராவது ஒருத்தர் வந்து இப்போ மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ விஜய் தான் மாற்றணும்.
இந்த வேட்டையனுடைய அந்த ப்ரிவியூ அந்த ஒன்று வெளியாச்சு சார். அதுலேருந்து ஒரு டைலாக் இடம்பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு போலி என்கவுண்டர் கதை அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது,
இல்லை, அப்பாவிகள் மீது நடத்தப்படுகிற வன்முறை வந்து எல்லா நேரத்திலையும் கண்டிக்கப்பட வேண்டியது. அது வந்து யாராக இருந்தாலும் கண்டிக்கணும். அதே நேரத்தில் தவறு செய்பவர்கள் மீது ஒரு என்கவுண்டர் நடக்குதுன்னா அதில் தப்பே இல்லைங்கிற கருத்து என்னுடையது. இதில் வந்திருக்கிற டயலாக்குக்கு படத்தில் ஒரு விளக்கம் அவர் சொல்லுவார். அது என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்கவுண்டருங்கிறது தவறு, சட்டத்தின்படி தான் ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கணும், சட்டத்தை காவல்துறை அதிகாரிகள் கூட கையில் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் படத்தில் சொல்லப்படுகிற விஷயமா இருக்கும். பட் ஒரு பரபரப்புக்காக இப்படி ஒன்று வச்சுருக்காங்க அவங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
vettayan audio launch தலைவர் அவர்கள் பேசினது.
ரஜினின்னு சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லுங்கள், எதுக்கு தலைவருங்கிறீங்க?
ஐயோ சார், யார் சார், ஏன் சார், ஏன் சார் இல்லாமன்றீங்க?
புரியவே மாட்டேங்குது.
சரி விடுங்க சார், உங்களுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக போகிறேன் சார். ஆனால் இன்னைக்கு தான் யோசிச்சேன், ஐயோ இவர் தளபதினு சொன்னாலும் பிடிப்பாருன்னு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் பேசின விஷயங்கள் இன்னைக்கு லைட்டாக மறுபடியும் சகுனி யாரு, கழுதை யாரு அப்படின்னு கிளப்பியிருக்காங்க. அவர் யாரை சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல. பட் அந்த சகுனி, பணம் சேர்க்குற விஷயம், லைஃபுக்கு கொடுத்த அட்வைஸ் அப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. மிக நீளமாக பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? படத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை படத்தோடைய ப்ரமோஷனாக பார்க்குறீங்களா? என்ன நடந்தது சார்?
இல்லை, அவர் ரொம்ப ஆத்மார்த்தமாக பேசியிருக்கிறார். என்னை உருவாக்கியர் வந்து மகேந்திரன், பாலச்சந்தர் மாதிரி பெரிய இயக்குனர்கள். நான் வந்து பல டேக்கெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்களை குறிப்பிட்டு இதே மாதிரி படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் ஞானவேல்.
இந்த படங்கள்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை சொல்கிறாரு அவர். அதை வந்து கரெக்டாக அவர் படித்த ஆன்மீக கதைகளோடு கொண்டு வந்து இதை பொருத்துறது இருக்குல்ல, அது வந்து ஒரு டைரக்டருடைய சாமர்த்தியம். அது ரொம்ப அழகாக அதை வந்து கனெக்ட் பண்ணார். அந்த வகையில் ரொம்ப அவர் சொன்ன குட்டி கதையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவர் சொன்னதில் நிறையா யதார்த்தமும் இருந்துச்சு. இன்றைக்கி அதே மாதிரி படம் வேணும்னு கேட்குற பல இயக்குநர்களுக்கு ஒரு பதிலாகவும் அவர் சொல்லிட்டார். எனக்கு வந்து என்ன மாதிரி படங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். இதுக்கப்புறம் வர்ற இயக்குநர்கள் கூட ரஜினிகிட்ட கமர்ஷியலாக தான் படம் பண்ண போகணும். ஏன்னா இப்போ இங்கே நீண்ட காலமாக பல பேர் வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினி வந்து இந்த வயசில் எதுக்கு வந்து கமர்ஷியலாக நடிக்கிறாரு, இப்போவும் ஏன் வந்து குத்து சாங்குக்கு ஆடுறாரு அப்படின்லாம் பல பேர் கேட்குறாங்க. அவர் வந்து முள்ளு மலரும் மாதிரி படம் பண்ணணும், தளபதி மாதிரி படம் பண்ணணும் அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. அதுக்கு சரியான பதிலடியாக இதை சொல்லியிருக்கிறார். என்னால் அந்த மாதிரி படங்களை இனிமேல் பண்ணவே முடியாது, நான் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் கமர்ஷியல் படம் தான் பண்ணுவேன், இதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கிறத நேரடியாக சொல்லியிருக்காரு. அவ்வளோதான்.
நேரடியாக சொன்னார் சார். பட் அதில் ஏதோ ஒரு வார்த்தை தளபதி படம் மாதிரி பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தளபதி படம் மாதிரிங்கும் போது எந்த தளபதியை சொல்கிறாரு, படத்தை சொல்கிறாரா இல்லை தளபதியை சொல்கிறாராங்கிற மாதிரி. ஏன்னா இன்னும் ஒரு முழு வீடியோவாக வெளி வரல, அதற்கு முன்னாடியே இது போன்ற சர்ச்சைகளை எப்படி பார்க்குறீங்க சார்?
தமிழ்நாட்டிலே 2 தளபதி இருக்காங்க. பல பேர் இப்போ அவரும் அரசியலுக்கு வந்துட்டாரா, தளபதி அழைக்கிறாருன்னொடனே பாதி பேர் திமுக மாநாட்டுக்கு போயிடுவான். விஜய்க்கு வந்து விஜய் தளபதி அழைக்கிறாருன்னு போட்டால் அந்த தளபதி அழைக்கிறாருன்னு அங்கே போயிடுவாங்க. அப்புறம் அந்த தளபதி அழைக்கும் போது இங்கே வந்துடுவாங்க. இந்த கஷ்டமே தாங்க முடியல இப்போ நமக்கு. யாராவது ஒருத்தர் வந்து இப்போ மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ விஜய் தான் மாற்றணும். ஏன்னா சீனியர் வந்து அவர் தான் நீண்ட காலமாக தளபதியாக இருக்கார். அப்போ இவர் தான் வந்து தளபதிங்கிற இடத்துல எதையாவது ஒன்று போட்டு அல்லது குறைந்தபட்சம் தவெக தளபதினாவது இவரை மாற்றணும். ஸோ அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இதில் புது தளபதி வேறு இவர் சொல்கிறாரு. இதை நம்ம அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்னது நேரடியாக படத்தை தான்.
அந்த பட்டத்தை பறிக்க 100 பேர் அந்த பிரச்சனை இங்கே அந்த தளபதிங்கிற இடத்துல அரசியலில் 2 தளபதிகளாக இருக்க முடியாதுங்கிற சர்ச்சை வருங்கிறீங்களா வரும் நாட்களில்?
நிச்சயமாக வருங்க. இப்போ ஒரே பட்டப்பெயரோடு 2 பேர் அழைக்கப்படும் போது இருக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை வந்து இவங்களில் 2 பேரில் யாராவது ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
அந்த ஆடியோ லான்ச்சில் இந்த பணம் சார்ந்து சம்பாதிக்கிறத சார்ந்து நிறைய எப்பவுமே ரஜினி சார் பேசுகிறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு டிப்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு போவார் இல்லையா? அப்படி கொடுக்கும் பொழுது சாணக்கியத்தனம் முக்கியம், சகுனிகள் நிறைந்த உலகம், இதெல்லாம் சொல்லும்போது எதற்காக இந்த மேடையில் அப்படி அந்த பண விஷயம்லாம் நிறைய பேசியிருந்தார், எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சகுனிகள் நிறைந்த உலகங்கிறத அவர் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவர் வளர்கிற காலத்துலேருந்து சகுனிகள் நிறைய பேரை பார்க்குறாரு. அப்போ வந்து அந்த காயம் அவருக்குள்ளே நிறைய இருக்குது. அதை எல்லா இடங்கள்லையுமே அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னா நிறைய சாமர்த்தியம் வேணும், சாதுரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. இன்றைக்கி நேற்று சொல்லலை, பல காலமாக அவர் அதை வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அது அவர் வாழ்க்கையிலேருந்து எடுத்த உதாரணம். அவருக்கு எதிராக இங்கே என்னென்ன விஷயங்கள் நடந்தது அதெல்லாம் தாண்டி அவர் எப்படி இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்தார், அப்போ அதுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு. ஒன்று பொறுமை, இன்னொன்று சாணக்கியத்தனம். அதை தான் அவர் வந்து இங்கே சொல்கிறாரு. ரஜினி நிறைய இடங்களில் பொறுமையாக இருந்திருக்கிறார். நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், அவரை பயங்கரமாக உசுப்பேத்திருக்கிறாங்க, ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்து அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நம் வேலை நம் லைஃப் அப்படின்னு அவர் எப்போவுமே போகிறவர். ஸோ அதுதான் அவரை வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்து வச்சுருக்கு. அதை வந்து அவருடைய ரசிகர்களுக்கு சொல்கிறார், உணர்ச்சி வசப்படாதீங்க, இது வந்து ஒரு மோசமான உலகம், இங்கே ரொம்ப கவனமாக இருந்து பொழைச்சிக்குங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நல்ல விஷயம் தானே.
பணம் சேர்க்கறது மட்டுமே குறிக்கோள் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் அதை சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதை எடுத்து போட்டு இப்போ நீங்கள்லாம் பலாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்திருக்கே.
இல்லை, அதில் மட்டும் நமக்கு எப்போவுமே உடன்பாடு இல்லை. ஏன்னா இப்போ இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இங்கே வந்து பல பேருக்கு அவர் உண்மையான ஆன்மீகவாதியாக இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர் ரொம்ப எளிமையாக இமயமலை பகுதிகளில் நடந்து போகிறது வர்றது இதெல்லாம் ஒரு காணொலியாக இங்கே வருது, அதெல்லாம் ரைட்டு. அதற்காக வந்து அவர் ஒரு பணக்காரர் இல்லை, இந்தியாவினுடைய மிக முக்கியமான பணக்காரர்களில் அவரும் ஒருத்தர் இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியுமா என்ன? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கோடி கணக்கு மில்லியன் கணக்கில் பணத்தை சேர்த்துட்டு தத்துவங்களாக பொழியிறது. எல்லாம் எதுக்கையா பணத்துக்கு பின்னாடி ஓடுறீங்க, நிம்மதியே எல்லாம் போயிடும். எவன் ஒருத்தன் பணத்துக்கு பின்னாடி போகிறானோ அவனுக்கு நிம்மதியே இருக்காது அப்படின்லாம் பேச வேண்டியது. ஆனால் இங்கே உங்கள் 100 கோடி சம்பளத்தில் ஒரு 2 லட்ச ரூபா குறைச்சிங்கன்னா அவங்க குறைக்க மாட்டாங்க. நோ நோ ஜிஎஸ்டி நீயே கட்டு அப்படிம்பாங்க. அப்போ இவங்க பேசுகிறதுக்கும் இவங்களுடைய வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னா எந்த காலத்துலேயும் இருந்ததில்லை. நான் ரஜினி மட்டும் சொல்லலை, நீங்கள் இந்த பணம் பெருசு இல்லைன்னு பேசுகிற பல பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா காசு விஷயத்தில் பயங்கர கருமையாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட நம்ம காசு 10 பைசா போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எப்படியாவது அதை உருவிட்டு வந்துடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் தான் காசை பற்றி ரொம்ப பயங்கரமாக பேசுவாங்க. இதெல்லாம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது, இது பின்னாடிலாம் நீங்கள் வந்து என்ன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை எதுக்கு வாழுறீங்க, நல்லா ஹாப்பியாக அன்றாடம் வேலை செஞ்சோம் சம்பாரித்தோம், அதில் நம்ம சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்தோம்னா உடனே அவனுக்கு தூக்கம் வந்துடும். இப்படிலாம் தத்துவங்கள் சொல்லுவாங்க. பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் தூக்கம் வராது, ஆனால் வெறுந்தரையில் படுத்தா தூங்கிடுவான். அப்போ உழைப்பாளி தான் பெருசு, கோடீஸ்வரன் ஒன்றும் இல்லை. இவ்வளவும் பேசுகிறது யாருன்னா கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சுருக்கிற ஆளுக்கு தான். அதனால் ரஜினியும் அதில் பேசுகிறதுல நமக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. நீண்ட காலமாக அவருடைய ஆன்மீக உரையை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவருக்கும் அது சொந்த வாழ்க்கைக்கும் எப்போவுமே சம்பந்தம் இருக்காது. ஸோ அதனால் வந்து அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அந்த நேரத்தில் கை தட்டி ரசிச்சுட்டு போயிட வேண்டியது.
ஒரு டைலாக்காக வேணால் ரசிக்கலாமே தவிர ரியல் லைஃப்லன்னு பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தான்.
எப்படி சினிமாவில் ஒரு அரசியல் பேசினாரோ அது எப்படி நிஜ வாழ்க்கையில் அவரால் அப்ளை பண்ண முடியலையோ அந்த மாதிரி தான் இந்த கோடீஸ்வரர்கள் பற்றி அவர் பேசுகிறது, பணத்தை பற்றி பேசுகிறது, பணத்தாசை பற்றி பேசுகிறது எல்லாமே அவர் சொந்த வாழ்க்கையில் அப்ளை பண்ண மாட்டார்.
இப்போ அன்றைய தினத்தில் யார் ஹீரோனா அனிருத் தான். ஏன்னா அது இசை வெளியீட்டு விழா அப்படிங்கும்போது மியூசிக் டைரக்டர். இப்போ அதை அனிருத்தை பற்றி இவர் எப்போவுமே தலைவருக்காக உயிரே கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லுவார். அதே மாதிரி பாடல்களும் அந்த அளவுக்கு சிறப்பாக வரும் சார். அன்றைய தினத்தில் ரஜினி சாரே அதை பற்றி பேசுகிறாரு. அந்த படத்தில் அனிருத்தோட முக்கியத்துவம் அப்படிங்கிறபோது அது வருது. அந்த பாடல்கள் எல்லா பாடலும் வெளியாக இருக்குது. எப்படி சார் இருக்குது பார்க்க?
இந்த பாடல்கள் வந்து நிஜமாகவே ரசிக்கும்படியாக இருக்குது. இப்போ அந்த அனிருத்தோடைய ஃபாஸ்ட் பீட் இருக்குல்ல, அது வந்து எப்போவுமே ஒரு துள்ளலானது. அதை இங்கே பல இளைஞர்கள் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன படத்தில் வந்தது, அங்கேருந்து எடுத்தது, இங்கேருந்து எடுத்ததுன்னெலாம் இன்னொரு குரூப்பு புலம்பிகிட்டு இருக்கு. இதே யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அனிருத் மீது அவ்வளோ விமர்சனம். இவர் வந்து இந்த பாடல்களை ஒரு சிங்கள படத்துலேருந்து எடுத்திருக்காரு, சிங்கள தனிப்பாடல்லேருந்து எடுத்திருக்காரு, இது பாருங்கள், இதுக்கு அதுக்கு எவ்வளோ மேட்ச் ஆகுது பாருங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வேறு, அது நாங்கள் இதில் கேட்குறோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் அப்படிங்கிற அளவோடு இதை இந்த பாடல்களை ரசிக்கிறாங்க. இப்போ சில பாடல்கள் வந்து காலத்தை தாண்டி நிற்கும். இப்போ இளையராஜா பாடல்லாம் அப்படி தான், எம்எஸ்வி பாடலோ ராமநாதன் பாடலோ எல்லாமே வந்து காலத்தை தாண்டி நிற்கிறது. இப்போ அனிருத் மாதிரியான இசையமைப்பாளர்களுடைய பாடல் வந்து அன்னன்னைக்கு கேலப்பாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் இன்னொரு 5 வருஷம் கழித்து கேட்டிங்கன்னா வேற ஒன்று வந்துடும். இது நீண்ட காலம் இருக்குமான்னா இருக்காது. ஆனால் இன்றைக்கி இது வந்து பயன்படுது இல்லை, இன்றைக்கி ஒரு பெரும் கூட்டத்தை கட்டி போடுது இல்லை, அந்த அளவுக்கு சூப்பர், அவ்வளோதான்.
இன்றைய சூழலை கேட்க நல்லா இருக்குது. இது காலத்தை தாண்டி அந்த பாடல் நிற்குமான்னு கேட்டால் தெரியல.
அதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு அவரே சொல்லுவார், எதுக்கு காலத்தை தாண்டி நிற்கணும் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம்.
இன்னைக்கு இடையில இந்த படத்தோட ஹிட்டுக்கு இந்த பாடல் பெரிய அளவில் ஹெல்ப் ஆயிருக்குன்னா அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஆமாம்.
இப்போ இந்த வேட்டையனுடைய அந்த ப்ரிவியூ அந்த ஒன்று வெளியாச்சு சார். அதுலேருந்து ஒரு டைலாக் இடம்பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு போலி என்கவுண்டர் கதை அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது அந்த டைலாக்ல இருந்து ஒரு சர்ச்சை. ஆல்ரெடி இதே டைரக்டர் ஜெய்பீம் பண்ணும்பொழுது வேறு விதமான சர்ச்சையாச்சு. இப்போ இந்த விவாதம் தொடங்கி இருக்கு இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்பாவிகள் மீது நடத்தப்படுகிற வன்முறை வந்து எல்லா நேரத்திலையும் கண்டிக்கப்பட வேண்டியது. அது வந்து யாராக இருந்தாலும் கண்டிக்கணும். அதே நேரத்தில் தவறு செய்பவர்கள் மீது ஒரு என்கவுண்டர் நடக்குதுன்னா அதில் தப்பே இல்லைங்கிற கருத்து என்னுடையது. சட்டம் இருக்குது, அது வந்து நீங்கள் பல ஆண்டுகளாக வாதாடி போராடி அவருக்கு ஒரு கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கறதுக்குள்ளே அவன் ஜாமீனில் வந்து இன்னும் 10 பேரை போட்டு தள்ளிடுறான். ஸோ இதுதான் இங்கே வந்து நடக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி போலீஸ் கமிஷனர் அருண் என்ன செய்கிறாரோ அதுதான் செய்யணும். குற்றவாளிகளுடைய மொழியிலேயே நீங்கள் பதில் சொல்லணும். அது வந்து ரொம்ப தெளிவாக அவர் சொல்லிவிட்டு அந்த வேலையை செஞ்சிட்ருக்காரு. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த படம் வரும்போது நிச்சயமாக எல்லாரோடையும் கனெக்ட் ஆகும். ஏன்னா இதில் இருக்கிற என்கவுண்டர்கள் அப்படி. இப்போ இயக்குனரை பற்றி ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்குது. என்னென்னா, இவர் வந்து நியாயத்தை தான் பேசுவார். இப்போ ஜெய்பீம் படத்தில் அவர் பேசின நியாயம் வந்து கொண்டாடப்பட்டது. அப்படிப்பட்டவர் இப்படி ஒரு டயலாக்கை வச்சுருக்கிறாரே, இது சரியாங்கிறது தான் பல பேருடைய விவாதமாக மாறி இருக்கு. எனக்கு என்னென்னா, அவர் தன் கருத்தை எப்போவுமே மாற்றிக்க போகிறதில்ல. இப்போ வந்து இதில் வந்திருக்கிற டயலாக்குக்கு படத்தில் ஒரு விளக்கம் அவர் சொல்லுவார். அது என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்கவுண்டருங்கிறது தவறு, சட்டத்தின்படி தான் ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கணும், சட்டத்தை காவல்துறை அதிகாரிகள் கூட கையில் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் படத்தில் சொல்லப்படுகிற விஷயமா இருக்கும். பட் ஒரு பரபரப்புக்காக இப்படி ஒன்று வச்சுருக்காங்க அவங்க.
இது ஒரு விளம்பர யுக்தியாக கூட இருக்கலாம். படம் பார்த்ததுக்கு பிறகுதான் நம்மளுமே அது குறித்த விமர்சனங்கள் சொல்ல முடியும்னு சொல்றீங்க சார்.
இருக்கலாம். ஆமாம் ஆமாம்.